நாகர்கோவிலில் ராகுல்காந்தி பங்கேற்கும் பொதுக்கூட்டம் நடைபெறும் இடம் பாதுகாப்பு காரணங்களுக்காக திடீரென மாற்றப்பட்டிருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. காங்கிரஸ் துணைத் தலைவர் ராகுல்காந்தி கடந்த சனிக்கிழமை தமிழகத்தில் முதல் கட்ட பிரச்சாரம் மேற்கொண்ட நிலையில் இரண்டாம் கட்டமாக நாளை கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் திமுக காங்கிரஸ் கூட்டணி வேட்பாளர்களை ஆதரித்து பேசுகிறார். இதற்காக பொதுக்கூட்டம் நடைபெறும் மைதானம் நாகர்கோவிலின் மையப்பகுதியில் 5 நாட்களுக்கு முன்பு தேர்வு செய்யப்பட்டு மேடை அமைக்கும் பணிகள் நடைபெற்று வந்தன. இந்த நிலையில் திடீரென பாதுகாப்பு காரணங்களுக்காக காவல்துறையினர் அறிவுறுத்தலின் பேரில் கூட்டம் நடைபெறும் இடம் ஆசாரிப்பள்ளம் சாலை உள்ள கன்காடியா மைதானத்திற்கு மாற்றப்பட்டுள்ளது. ராகுல்காந்திக்கு கொலை மிரட்டல் விடுத்தது முன்னாள் மத்திய அமைச்சர் நாராயணசாமிக்கு மர்ம கடிதம் வந்த நிலையில் இந்த மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. கன்காடியா மைதானத்தில் சிறப்பு பாதுகாப்பு படையினர், போக்குவரத்து போலீசார் உள்ளிட்டோர் ஆய்வு மேற்கொண்டுள்ளனர். ராகுல்காந்தி பொதுக்கூட்டம் நடைபெறும் இடம் திடீரென மாற்றப்பட்டிருப்பது நாகர்கோவிலில் காங்கிரஸ் தொண்டர்களிடையே பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அதற்கான முறையான அனுமதி நாகராஜா திடலிலே பெறப்பட்டிருந்தது. ஆனால் நேற்றைய தினம் பாதுகாப்பு நடவடிக்கைகளின் காரணமாக அந்த இடம் மாற்றப்பட்டு இன்றைய தினம் கங்காடியா மேல்நிலைப்பள்ளி மைதானத்திலே வைத்து நடக்க இருக்கின்றது.